எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தக்ஷா சரண். ஃபர்ஸ்ட்லி இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி.
முக்கியமான ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்கும்போது அதுவாக வந்து நமக்கு கிடைக்கும்போது வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா?
ஜிஜி ரன்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
எங்களை சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்க media family, thank you so much.
பண்ணேன். மீட் பண்ணப்போ கை கொடுத்துட்டு நான் டீசர் லான்ச்சில் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கேன். உட்காந்து டீசர் லான்ச் நான் பார்த்துட்டு ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. ஏன்னா இசைஞானியும் மக்கள் நாயகனும் ரொம்ப வருஷம் கழிச்சு சேர்றாங்க, இதெல்லாம் நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நேரில் போயிருந்தேன். அப்போ மதிசரணியை பார்த்துட்டு அப்போ அதோட அது முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு நாள் எனக்கு ஒரு கால் வந்துச்சு, ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து. அப்போ அட்டன் பண்ணப்போ மதி சார் தான் பேசுனாங்க. நான் இது மாதிரி மதியழகன் ப்ரொடியூசர் பேசுகிறேன் தம்பி, இது மாதிரி இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்கும்போது அதுவாக வந்து நமக்கு கிடைக்கும்போது வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா? அதுவும் மக்கள் நாயகன் கூட அவர் மருமகனாக ஒரு கேரக்டர் பண்ணுற வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது எதுவுமே கேட்கல சார், நான் கண்டிப்பாக அதை நான் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட நான் சொன்னதுக்கப்புறம் இயக்குனரை நீங்கள் மீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டோரி சொன்னது மதி சார் தான். இந்த வாய்ப்பை கொடுத்த மதி சாருக்கு என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே
Saamaniyan என் லைஃப்பில் நான் ஷூட் பண்ண ஃபஸ்ட்டு படம். ஸோ இன்னைக்கு சாமானியனோட ஆடியோ லான்ச் அண்ட் ட்ரெய்லர் லான்ச்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராமராஜன் சார், இந்த படத்தில் உங்களோட பொண்ணை ஒரு லீட் ரோல் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் sir. Thank you.
என்னை பார்த்தோன்னே சொல்கிற முதல் வார்த்தை மண்மனம் மாறாத முகம் யா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி மண்மனம் மாறாமல் இந்த படத்தை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த படைப்பை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பயந்துட்டு தான் போனேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப அழகாக தத்ரூபமாக ரொம்ப அழகான ஒரு வாழ்வியலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த படத்தில் நான் பண்ணுறது எனக்கு மிக மிக பெருமையாக நான் நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் மீறி ராஜா சார், காலேஜ் படிக்கும்போது ஒரு 150 ரூபா ரேடியோ, அதை ரூமில் ஒரு ஓரமாக ஜன்னல் ஓரமாக வச்சு சரியாக கேட்காது. அந்த ஆண்டனால வந்து ஒரு வயரை மாட்டி மேலே மாடியில் போய் பண்ணால் தான் கேட்கும். அந்த மாதிரி மாட்டி தான் இளையராஜா பாட்டு எப்போவுமே ரூமில் ஓடிக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு வந்து சாப்பாடு தண்ணி எல்லாமே இளையராஜா சார் சாங்க தான். அப்படி இளையராஜா சாரோட எல்லாருமே வெறியர்கள் தான், அது நம்ம எல்லாருமே சொல்ல தேவையில்ல. அப்படிப்பட்ட வெறியனாக இருந்த நான் வந்து இன்னைக்கு நம்ம நடிக்கிற படத்துக்கு ராஜா சார் நம்ம முகத்தை பார்த்து ஒரு மியூசிக் போடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது.
MS Bhaskar sir, Radha Ravi sir, throughout the shoot என்னை கைட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ஒரு பெரிய பெரிய thank you.
My co actor Siva, thank you so much. Ilaiyaraaja சார்னு பேர் கேட்டாவே ஒரு பாசிட்டிவ் வைப் எல்லாருக்கும் வரும். இளையராஜா சார் மியூசிக்கலில் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நான் பண்ணது. I feel very very blessed. And இந்த பிளெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்குன்னா கண்டிப்பாக etcetera entertainment, Mathi sir, thank you so much sir. And director Rahesh sir, இது என்னோட ஃபர்ஸ்ட் படம் இருந்தாலும் ஒரு டெப்த்தான கேரக்டர், இவ்வளோ இமோஷன்ஸ் உள்ள ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கீங்க. So thank you so so much sir. இதில் ஒர்க் பண்ண மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்ஸும் என்னோட காம்பினேஷனில் KS Ravikumar sir, Bose Venkat sir, தீபாக்கா, நிஷாக்கா எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன்.
நிறைய உறவுகளை சம்பாரிச்சிருக்கேன். ஏன்னா அவருக்கு மருமகனை அந்த படத்தில் பண்ணியிருக்கேனே தவிர எப்போவுமே அவர் என் வாயார அப்பான்னு தான் கூப்பிட்றேன் நான் மக்கள் நாயகனை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ முந்தா நாள் வந்து அப்பாவுக்கு பிறந்த நாள், அதுக்கு கூட கால் பண்ணும்போது நான் அப்பா எப்படிப்பா இருக்கீங்க, தம்பி நல்லா இருக்கேன் தம்பி, எப்படி இருக்கீங்க நீங்கள், அப்பா எப்படி இருக்காங்க, அப்பாட்ட அப்பா கொடுங்க ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு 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 ரொம்ப எளிமையான நம்மலாம் வியந்து பார்க்குற ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ சாதாரணமாக பேசுவாரா அப்படின்றத நேரில் நான் பழகுனப்போ தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. ஸோ வந்து ஒரு மனுஷன் வந்து பெரிய மனிதன் ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணம் தன் எளிமை தான் அப்படிங்கிறத வந்து நான் அவர்கிட்ட
சாமானியனுக்கு அப்புறம் நான் ஒர்க் பண்ண எல்லா படத்துலையும் ஒரு திங் நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன் என்னன்னா, அசிஸ்டன்ட்ஸ் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறாங்க, அவ்வளோ டைம் போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி சாமானியனில் ஒர்க் பண்ண எல்லா டிபார்ட்மெண்ட் அசிஸ்டன்ட்ஸ்க்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. You are our main pillars of this movie.
எல்லாருக்குமே என் கூட எனக்கு இந்த படத்தில் அப்பாவா பண்ணுற MS Bhaskar sir, Radha Ravi sir, என்னோட கோ ஆர்டிஸ்ட் நக்ஷா ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இது அவங்களுக்கு முதல் படம். அவங்க வந்து இது மாதிரி இன்னும் மென்மேலும் வெற்றி படங்களில் வந்து நடிக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல நான் விஷ் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே நன்றி. எனக்கு யார் யாரை சொல்லணும்னு தெரியலை. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைவருக்கும், அசிஸ்டன்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நன்றி. நான் யாராவது விட்டுருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஸோ வந்து இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக வந்து வர்றதுக்கு என்னுடைய பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Saamaniyan சீக்கிரமே தியேட்டர்ஸ்க்கு வரப்போகுது. ஸோ நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you, நன்றி, வணக்கம்.
ஜிஜி ரன்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.